நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து எருவில் பாரதிபுரம்.
பாராரிபுரம்.
பாரதிபுரம் இஞ்சால என்னென்னு சொன்னால் அந்த கண்ணீர் அஞ்சலி செல்வி, அதாவது சஞ்சனா அவங்களோட பேர்.
சன்சேனா.
கிட்டத்தட்ட ஆறு வயசுன்னு ஆறு வயசு.
ஆறு வயது. ஆறு வயது.
இது வந்து தடம் இராசலிங்கம் நிரஞ்சன் அறக்கட்டளை பெரிய கல்லாறு அவர் வந்து பெருக்கிறது ஆஸ்திரேலியாவில்.
ஓ ஆஸ்திரேலியா. ஓ
ஆஸ்திரேலியாவில் இப்போ என்னென்னு சொன்னால் மச்சான், இப்போ திடீரெண்ட மாதிரி ஆ வாங்க என்ன மாதிரி இப்போ என்னடா திடீரெண்ட மாதிரி நமக்கு ஒரு கோல் ஒன்று வந்து இங்கேருந்து ஆறு நம்மளோட மச்சானங்க அவர் போய்த்தாரா அவர் போய்த்தாருண்ணே அந்த நிற்காரு.
ஓ க எங்கே அந்த இருக்கா ஜெகன் ஜெகன்
இப்போ யாராலையும் முடியலையா மச்சான்?
முடி கல்முனை யாராயும் முடியலை.
ஆ முடியலை. இப்போ என்னென்னு சொன்னால் அதே நேரத்தில் நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நிரஞ்சன் அவங்க வந்து இந்த மாதிரி மரண வீட்டுக்கு நல்ல உதவிகள் செய்கிற அவர் சொந்த ஊருக்கு வசதி இருக்கிறவங்களோ இல்லாதவங்களுக்கும் அவர் வந்து இந்த கூடாரம், கதிரை, தண்ணி, டெண்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணுற அவர் சொந்த ஊருக்கு.
இந்த உத உதவிகள் செஞ்ச வந்து எல்லாம் எல் எல் சொந்த ஊருக்கு
சரியா? அதே நேரத்தில் வந்து இப்போ இப்படி ஒரு சம்பவம் இங்கே நேற்று நடந்திருக்கு.
நடந்தது.
அந்த என்னென்னு சொன்னால் கிட்னி ஃபெயிலியர் ஆகி அதால் இப்படி ஒரு பிரச்சனை வந்து அந்த புள்ள மோசம் போய் மச்சான்.
கிட்னி பிரச்சனை.
நேற்று போய் இப்போ இன்றைக்கு அந்த பொடி காலையில் வந்து இப்போ அவங்களுக்கு அந்த வீட்டுக்குரிய என்னென்ன தேவையோ முழுதையும் அவர் முன் வந்தார்.
ஆத்தும் ஆத்தும் அவர் நிரஞ்சன் முன் வந்தது.
அதாவது நிரஞ்சன் அவங்க முன் வந்திருக்கிறாரு. எவ்வளோ செலவாங்கினாலும் பரவாயில்ல, அதை அந்த வீட்டு வேலையை ஃபுல்லாக பார்த்து செஞ்ச மச்சான்ட்டார்.
இல்லை ஓ ஓ ஓ இல்லை போகல போகல.
இப்போ தெரியும் தானே என்னென்ன செஞ்சேன்னு. காலையில் ஏழு மணிக்கு வந்து நம்ம போனேன்னா நான் விட்டு நேற்று வந்து பின்னேரம் வந்து
நேற்று இரவு வந்து போனீங்க.
வந்து வந்து
நேற்று வந்து இரவு எத்தனை மணி அப்போ போனேன்?
எத்தனை மணிக்கு போனேன்?
ஆ
ஒம்ப ஒம்பது
ஒம்பதரைக்கு போனேன்.
ஆ காலையில் வந்து இன்னும் போகல.
இப்போ வந்து இன்னும் போகல.
இன்னும் வீடு போகல.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரேன், நம்ம வருமா பொடியன்றாங்க.
ஓ
இப்போ அது அந்த பொடி வந்து மச்சான் அம்பாறை போப்பான்றாங்க. என்னமோ தெரியல, அது தீர்வு இன்னும் சரி வரல.
என்ன ஓ இன்னும் சரியாக வரல.
தாய் தகப்பன்ற முரண்பாடால் என்னமோ அது அந்த பொடி வராமல் விட்டுது. அது வரைக்கும் இந்த ஆட்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க மச்சான். பார்க்க போனால் நோட்டீஸ் எல்லாம் அடித்தாச்சு.
எல்லாம் ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் சகலதும் எல்லாம்
நோட்டீஸ் அடித்து வரையும் பாட்டியெல்லாம் கூப்பிட்டு
ஓ
ரெடியாக இருக்கு.
ஸ்பீக்கர் எல்லாம் எடுத்து எல்லா சகல இதுகளும் எடுத்தாச்சு.
ஓ
பிள்ளைய கொண்டு போகிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிக்காரு அவர்.
ஓ ஓ பணியாய்
இந்த நிரஞ்சன் இராசலிங்க நிரஞ்சன் வந்து அவர் ஏன் இப்படி செய்கிறாருன்னு சொன்னால், அவர் ஆரம்பத்தில் அவரும் இந்த இந்த குடும்பமாகி தான் இருந்திருக்கிறார்.
ஆ ரெண்டு. ம் ஓ கஷ்டப்பட்ட குடும்பம்.
கஷ்டப்பட்ட குடும்பம், அப்படி இருந்து வாழ்ந்தவர். அப்போ அவங்களோட அம்மாவுக்கும் கூட அவருக்கு காசு இல்லாமல் போயிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்று கேஸ் ஒன்று நடந்திருக்கு.
ஓ ஓ நடந்து
அதால் இப்போ வார உறவுகளுக்கு கடன்பட்டு செய்யக்கூடா என்று அவர் முன் வந்திருக்கிறார்.
செய்ய ஓ செய்கிற உதவி.
அதெல்லாம் அவர் செய்கிறார். நல்ல ஒரு உதவி, நல்லா இருக்கணும் நிரஞ்சனா, உங்களோட சப்போர்ட் கிடைக்கணும்.
ஓ
இந்த மாதிரி இல்லாத உறவுகளுக்கு மரண வீட்டுக்கு தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க.
ம் ஓ
நானும் அதை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்க ட்ரை பண்ணுறேன்.
ராய் பண்ணு. ம் ஓ
அதே இதில் வேறு ஊரண்டாலும் பரவாயில்ல, அவர் செய்வார்.
இல்லை ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக செஞ்சு வந்திருக்கிறாரு.
ஆ செஞ்சு வந்துருக்கேன்.
இது நான் முதல் பாட்டி கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் நீ எவ்வளோ முடிஞ்சாலும் செய்யணுத்தார்.
கேட்டிருக்கேன். ஓ
அந்த அளவுக்கு வந்து இறங்கியிருக்கேன்.
ஓ
பார்ப்போம், இனி நாளைக்கோ நாளை இன்றைக்கோ தெரியல.
ஓ நான் ஓ தெரியல.
நாளைக்கு வந்தாலும் வருவேன். வந்து அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி செய்கிறேன்.
ம் ஓ ஓ ஓ ஓ
என்ன செய்கிற?
சகல வேண்டிய வசதி நாங்கள் செய்வோம்.
சார் வந்து செய்யலாம்.
சகல வேண்டிய உதவி நிரஞ்சன் செய்வான், நிரஞ்சன் செய்வான்றது எங்களுக்கு நம்பிக்கை
செய்யும்.
நிறைஞ்ச செய்வார்.
இருக்கு.
ம். உண்மையிலே உங்களுக்கு கஷ்டம் தானே.
ஆ ஜனம் கஷ்டப்பட்டாங்க.
உண்மையான கஷ்டப்பட்ட குடும்பம்ன்ற வழியாக தான் நம்ம ஏறுவப்பட்டு நிரஞ்சன் நாட்டை நாங்கள் கதைக்கிறோம் அப்படின்றத நீங்கள் தீர்மானப்படுத்துங்க.
ம். பாப்பா மச்சான், பொடி எப்போ வருதுண்டு உதவி
இந்த இந்த உதவியை கொஞ்சம் செய்யும்.
இதே நேரம் இப்படி நிரஞ்சன் அண்ணா இப்படி ஒரு உதவி செய்கிறாரு,
செய்யணும். ஓகே. ம் ம்
உங்களையும் அனுப்பி வச்சு எல்லாருக்கும் முன்னிலையால் செய்கிறாரு என்றதை நானும் இந்த ஊர் மக்களும் பாராட்டுவோம்.
ம் கரெக்டாக கரெக்டாக. இதே மாதிரி இல்லாத குடும்பங்கள் இப்படி கேட்காம இருப்பாங்க தானே.
சரிதானே? ம்.
இப்போ கஷ்டப்பட்டாக்களுக்கு எங்கே போய் காசு?
இந்த ஊர் மக்கள் சார்பாக என் சார்பாக நானும் நிரஞ்சன் அண்ணாவுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஓகே. நிரஞ்சன் எனக்கு தேவையில்லை, அவருக்கு நிரஞ்சன்.
சரி.
அவருக்கு தடம் அறக்கட்டளை அவங்களோட அமைப்பது அவர் தனிப்பட்ட அமைப்பு, அவர் செய்வார்.
ம் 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 சரி சரி.
இதே மாதிரி நிறைய செய்யணும்.
என்ன நான் ஆ ஓ செய்யணும், மு முயற்சி எடுக்கணும் எடுக்கணும்.
ஆ எடுக்கணும்.
மிச்சம் நன்றி மக்களாகிய நாங்கள்.
நன்றி நன்றி. ஆ ஓகே ஓகே.
சரிதானே?
ம்.